இரண்டாயிரத்தி பதினேழு ஆங்கில புதுவருட பலன்கள். ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, நீங்கள் எதையும் அறிவுபூர்வமாக சிந்திப்பீர்கள். குரு பகவான் சாதகமாக நின்று காரிய அனுகூலத்தை தரும் நிலையில் இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உதயமாகிறது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து பல்வேறு நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார். அவரால் குடும்பம் மேம்பட்டிருக்கலாம். நல்ல பணப்புழக்கத்தை தந்திருப்பார். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைத்திருப்பார். இந்த நிலையில் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு அடியெடுத்து வைக்கிறார். இது சாதகமான நிலை என்று சொல்ல முடியாது. பொதுவாக ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு உடல் நலத்தை பாதிப்புக்குள்ளாக்கலாம். மனதில் தளர்ச்சியை ஏற்படுத்துவார். ஆனாலும் அதற்காக கவலை கொள்ள வேண்டாம். குரு சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் அவரது ஒன்பதாம் இடத்து பார்வை மிகவும் சாதகமாக காணப்படுகிறது. குருவின் பார்வைக்கு கோடி நன்மைகள் உண்டு என்பார்கள். குருவின் பார்வை மூலம் எந்த இடையூறுகளையும் தடுத்து நிறுத்துவீர்கள். மேலும் பத்து மூன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு வரை குரு வக்கிரமடைகிறார். அவர் வக்கிரத்தில் சிக்கும்போது கெடு பலனை தரமாட்டார், மாறாக நன்மையையே தருவார். இன்னொரு முக்கிய கிரகமான சனி பகவான் தற்போது ஏழாம் இடமான விருச்சிகத்தில் இருக்கிறார். பொதுவாக இந்த இடத்தில் இருக்கும்போது சனி குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனையை உருவாக்குவார். அலைச்சல் அதிகரிக்கும், வெளியூர் வாசம் நிகழும், தீயோர் சேர்க்கையால் அவதியுறுவர். சனி பகவான் பத்து நான்கு இரண்டாயிரத்தி பதினேழு முதல் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு வரை வக்கிரமடைகிறார். சனி பகவான் வக்கிரமடைந்தாலும் விருச்சிக ராசிக்குள்ளேயே இருக்கிறார். அவர் வக்கிரத்தில் சிக்கும்போது கெடு பலன்களை தரமாட்டார். அவர் பதினெட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். இதுவும் சிறப்பான இடமல்லதான். இது அஷ்டமத்து சனி காலம். அங்கு அவர் உங்கள் முயற்சிகளில் பல்வேறு தடைகளை உருவாக்குவார். உறவினர்கள் வகையில் மனக்கசப்பும் கருத்து வேறுபாடும் ஏற்படும். சிலர் ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை உருவாகும். நிழல் கிரகமான ராகு நாலாம் இடமான சிம்மத்திலிருந்து வீண் கலக்கத்தையும் அலைச்சலையும் உருவாக்கியிருப்பார். குடும்பத்தில் பகையையும் பிரிவையும் உருவாக்கியிருக்கலாம். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ராகு மூன்றாம் இடமான கடகத்துக்கு வந்து பல்வேறு நன்மைகளை தர உள்ளார். குறிப்பாக காரிய அனுகூலத்தையும் நற்சுகத்தையும் பொருளாதார வளத்தையும் தருவார். குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் தொழில் விருத்தியையும் கொடுப்பார்.
ராகு நன்மை தரும்போது அவருக்கு நேரெதிரே உள்ள கேதுவால் நன்மை தர இயலாது. அவர் இதுவரை பத்தாம் இடமான கும்பத்திலிருந்து உடல் உபாதைகளை தந்திருப்பார். கேது பகவான் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ஒன்பதாம் இடமான மகரத்துக்கு போகிறார். அதுவும் சிறப்பான இடமல்லத்தான். அதன்பின் அவரால் இருந்து வந்த உடல் உபாதைகள் குணமடையும். அதே நேரம் கேதுவால் பொருளிழப்பையும் காரிய தோல்வியையும் காணலாம். மேற்கண்ட முக்கிய கிரகங்களை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுக்கான பொதுவான பலன்களை இனி காண்போம். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இருக்காது. பெண்கள் மிகவும் ஆதரவுடன் இருப்பர். பொதுவாக உங்கள் முயற்சிக்கு வரும் தடையை குருவின் பார்வையால் தடுத்து நிறுத்துவீர்கள். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் மீதான அவப்பெயர் மார்ச் மாதத்துக்கு பிறகு மறையும். தெளிவான சிந்தனை, தீர்க்கமான முடிவு என்ற நிலையை அடைவீர்கள். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ராகுவின் பலத்தால் பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கலாம். கணவன் மனைவியிடையே அன்பு நீடிக்கும். உறவினர்கள் வகையில் அனுகூலமான போக்கு காணப்படவில்லை. எனவே அவர்கள் வகையில் அதிக நெருக்கம் வேண்டாம். வீடு மனை வாங்கும் யோகம் கிடைக்காமல் போகலாம். தடைப்பட்டு வந்த திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு கைகூடும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்கள் வேலைப்பளு இருக்கத்தான் செய்யும். அலைச்சல் ஏற்படும். உங்களின் அயராத உழைப்புக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கும் காலம் நெருங்கி வருகிறது. ஆமாம், மார்ச் மாதத்திலிருந்து அதற்கான பலன் கிடைக்கும். வேலையில் திருப்தி காண்பீர்கள். மேலதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பர். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். சிலருக்கு விரும்பிய இடத்துக்கு மாற்றம் கிடைக்கும். வேலையின்றி இருப்பவர்கள் அதிக முயற்சி செய்தால் வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு வேலையில் பளு இருக்கத்தான் செய்யும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்காமல் போகலாம். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போகவும். உங்கள் பொறுப்புகளை யாரையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். கோரிக்கைகளை அதிக முயற்சி எடுத்தே நிறைவேற்ற வேண்டியதிருக்கும். வியாபாரிகள் அதிகமாக உழைக்க வேண்டியதிருக்கும். உங்கள் முயற்சிக்கு தகுந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். சிக்கனம் தேவை. கேதுவால் எதிரிகளின் இடையூறு அவ்வப்போது தலை தூக்கலாம். வீண் விரயம் ஏற்பட வாய்ப்புண்டு. கடன் போன்றவை கிடைப்பதில் தடங்கல்கள் வரலாம். வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இந்த இடையூறுகள் மறையும். எந்த தடைகளையும் உடைத்தெறிந்து முன்னேற்றம் அடைவீர்கள். கூட்டாளிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். தானிய வியாபாரம் சிறப்பாக இருக்கும். கணவரை இழந்த ஒரு மூதாட்டியின் உதவியால் தொழில் சிறப்படையும். ராகு பலமாக இருப்பதால் பண விஷயத்தில் எந்த கஷ்டமும் வராது. கலைஞர்கள் கலைஞர்கள் ஸ்திரத்தன்மையில் இருப்பர். சிரத்தை எடுத்தால் தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மார்ச் பத்தாம் திகதி முதல் ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் திகதி வரை புதிய ஒப்பந்தங்கள் தங்கு தடையின்றி கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். புகழ், பாராட்டு போன்றவை கிடைக்கும். அதன் பிறகு எதிலும் அதிக சிரத்தை எடுத்தே முன்னேற வேண்டியதிருக்கும். அரசியல்வாதிகளுக்கும் எதிர்பார்த்த பதவி கிடைக்க சற்று முயற்சி எடுக்க வேண்டியதிருக்கும். ஆனால் பணப்புழக்கத்தில் எந்த குறையும் இருக்காது. மாணவர்கள் மாணவர்கள் அதிக சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியதிருக்கும். ஆசிரியர்களின் ஆலோசனையை கேட்டு பெறவும். ஆனால் மார்ச் மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரை கல்வி சிறப்பானதாக அமையும். ஆசிரியர்கள் அறிவுரை பயனுள்ளதாக இருக்கும். விரும்பிய பாடம் கிடைக்கப்பெறலாம். அதன் பிறகு போட்டிகளில் வெற்றி காண்பது அரிது. விவசாயிகள் விவசாயிகள் புதிய சொத்து வாங்க அனுகூலம் இல்லை. வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நவீன வேளாண்மையை கையாண்டு நல்ல வருவாயை காண்பீர்கள். கரும்பு, எள், பனை, பயறு மற்றும் மானாவாரி பயிர்களில் நல்ல மகசூல் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் சிறப்பாக இருக்கும். கைவிட்டு போன சொத்துக்கள் மீண்டும் கிடைக்கும். பெண்கள் பெண்கள் முன்னேற்றம் காண்பீர்கள். புத்தாடை அணிகலன்கள் கிடைக்கும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வேலைக்கு செல்லும் பெண்கள் சிறப்பான பலனை பெறுவர். கணவர் மற்றும் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பு பெறுவர். ஞானிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். ஜூலை இருபத்தைந்தாம் திகதிக்கு பிறகு சுயதொழில் செய்து வரும் பெண்களுக்கு வங்கிக் கடன் எளிதாக கிடைக்கும். பெண்களை பங்குதாரராக கொண்ட நிறுவனம் நல்ல முன்னேற்றம் அடையும். உடல் நலம், பித்தம், மயக்கம் போன்ற சிற்சில பிரச்சனைகள் ஜூலை இருபத்தைந்தாம் தேதிக்கு பிறகு மறையும். சிலரது வீட்டில் பொருட்கள் களவு போக வாய்ப்புண்டு. எனவே அவதானம் தேவை. பரிகாரம்: கேது சிறப்பாக இல்லாததால் அவருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். மேலும் துர்க்கை வழிபாடு நடத்துங்கள். வியாழக்கிழமை தட்சணாமூர்த்திக்கும் அர்ச்சனை செய்யுங்கள். ஆஞ்சநேயரை வணங்கி வாருங்கள். காக்கைக்கு அன்னமிட்டு உண்ணுங்கள். ஜூலை இருபத்தைந்தாம் திகதி வரை பாம்பு புற்றுள்ள கோயிலுக்கு சென்று வாருங்கள். ஞானிகள் சந்நியாசிகளை சந்தித்து காணிக்கை செலுத்தி ஆசீர் பெறுங்கள். இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் சுபீட்சமும் நிறைந்ததாக அமைய எமது வாழ்த்துக்கள்.